Theni Vinayaga real estate. இடம் வாங்க விற்க அணுகவும். தார் ரோட்டு மேலே நம்ம இடம் அமைஞ்சிருக்கு நண்பா. தார் ரோட்டு மேலே 20 அடி பாதை அகலம் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஒரு குழி லேண்டு, விவசாய லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. எப்பயுமே நம்ம லேண்டில் தக்காளி, வெங்காயம் நல்லா சாகுபடி. இப்போ வந்து மக்காச்சோளம் விதைக்கலாம்னு சொல்லி பாத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு குழி நிலம், விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா பாருங்கள், சுற்றி பச்சை பசேர்னு நல்லா பசுமையான இடம். பாதை வசதியை பற்றி பிரச்சனையே இல்லை. நான் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு நம்ம லேண்டு வந்து. ஒரு குழி நிலம் எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. நம்ம தேனி சடையால்பட்டியில் தான் அமைஞ்சிருக்கு. சடையால்பட்டியில் ஒரு குழி நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே தார் ரோடு பார்த்தா உங்களுக்கு தெரியும். தண்ணிக்கு வசதிக்கு பிரச்சனையே இல்லை. EB free service, EB service இருக்குது. உங்களுக்கு தண்ணிக்கு கிணத்துல பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி வசதி தெரியும். தண்ணி மேலாக்கிலே இருக்குது. அதை ஒட்டினாப்லேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பெரிய கம்மா ஒன்று இருக்குது. நல்லா பெரிய தண்ணி வசதியோடு நல்லா பெரிய கம்மா ஒன்று இருக்குது. பாருங்கள், கிணத்துல பாருங்கள், தண்ணி வசதி தெரியும். ரோட்டு தார் ரோட்டு மேலேயே இருக்குது. இப்போ மக்காச்சோளம் விதைக்கலாம்னு இருக்காங்க. லேண்டு ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த விலை, ஒரு குழியோட மொத்த விலையோட ரேட்டு 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, நேராக ஓனரை மீட் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருந்தா மீதி விஷயத்தை பற்றி பேசிக்கிடுவோம். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் தேனி விநாயகா ரியல் எஸ்டேட் கம்மி பண்ணி வாங்கி தருவோம். நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. சுற்றி பாருங்கள், நல்லா பச்சை பசேர்னு இயற்கையான செழிப்போடு இருக்கக்கூடிய சடையால்பட்டியில் தான் அந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. நன்றி.